வணக்கம். இந்த பதிவில் உங்களுடைய கனவில் தங்கத்தை கண்டால் அதற்கு என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய கனவில் ஒரு தங்க மோதிரத்தை பார்த்தீங்க அப்படின்னா அது நீண்ட காலமாக உங்களுக்கு வரவிருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான செயலை குறிக்கிறது. நீண்ட காலமாக கடினமாக உழைத்தும் கிடைக்காத அந்த வெற்றி இனி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உள்ளது என்று பொருள். உங்களுடைய கனவுல தங்க சங்கிலியை பார்த்தீங்க அப்படின்னா அது நெருங்கிய உறவினர் அல்லது பழைய நண்பர்களுடன் உறவு மீண்டும் வலுப்படும் என்பதை குறிக்கிறது. உங்களுடைய கனவுல தங்க கட்டியை பார்த்தீங்க அப்படின்னா அது உங்கள் காதல் வாழ்க்கையை பற்றி சொல்கிறது. காதல் வாழ்க்கை நல்ல ஆழமாக உங்கள் இருவருக்குள்ளும் இருக்கிறது என்பதை குறிக்கிறது. தங்க நாணயங்களை உங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்னா வெற்றியின் அடையாளமாக இருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய வருமானம், வேலையில் நல்ல முன்னேற்றம், வியாபாரம் செய்வதற்கு அந்த வியாபாரத்தில் தனவரவு போன்றவை உங்களுக்கு ஏற்படும். உங்கள் கனவில் தங்க நெக்லஸை கண்டீங்க அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நிறைவேறாத ஆசைகளை பற்றி சொல்கிறது. நீங்கள் ரொம்ப காலமாக நினைத்து கொண்டிருக்க காரியம் உங்களுக்கு விரைவில் நிறைவேறும் என்பதை குறிக்கிறது. உங்களுடைய கனவுல தங்க காதணிகளை, அதாவது கம்பல்களை பார்த்தீங்க அப்படின்னா சமூக வாழ்க்கையில் புதிய நட்புகள் கிடைக்கும். தங்க பற்களை உங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்பு அதிகரிக்கும். தங்கத்தை புதைப்பது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரகசியங்களை நீங்கள் மற்றவங்களுக்கு பகிரக்கூடாது என்பதை குறிக்கிறது. தங்கத்தால் சுயப்பட்டு இருப்பது போல நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா எல்லா பண பிரச்சனைகளும் நீங்கி பண வரவு அதிகரிக்கும். தங்கத்தை நீங்கள் தேடுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு புதிய நட்பு கிடைக்கும். நீங்கள் தங்கத்தை பரிசீலிப்பது போல கனவு கண்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லாபத்தை ஈட்டப் போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். யாரோ ஒருவர் தங்க நகைகளை அணிந்திருப்பது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்கள் நெருங்கிய உறவினருக்கு பிரச்சனைகள் வரக்கூடும். ஒருவர் உங்களிடம் தங்கத்தை கொடுப்பது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுடைய செல்வாக்கு மற்றவர்களிடம் அதிகரிக்கும். தங்கத்தை நீங்கள் வாங்குவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்கள் தொழிலில் பெரிய முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய மன சங்கடங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷமாக காணப்படுவீர்கள். நீங்கள் நகையை அடமானம் வைப்பது போல கனவு கண்டீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது பொருளை விற்க வேண்டியது வரும். நகை திருட்டு போவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா திடீர் பணக்காரன் ஆகிவிடுவீங்க. அது நேர்மறையான வழியில் இருந்தால் நல்லது. சில வேளைகளில் பாவ செயல்கள் மூலமாகவும் பணவரவு வரலாம். கவனமாக இருக்க வேண்டும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.